இந்த மாதிரி பணிகளில் நீங்க கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகலாங்க. வியாபாரம் எதிர்பார்க்கும் நல்ல தனலாபத்தை பெறக்கூடிய யோகத்தை பெறும். என்றாலும் விடுவதற்காக ஸ்பெஷலாக சில முக்கியமான மனம் கவர்ந்தவர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய காதல் அரும்பக்கூடிய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம், அதாவது 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 4ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது கடகராசி வார பலன்களை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ நமது கடகம் today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது தினசரி மற்றும் வார rasi palangal உங்களுடைய மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இந்த வாரம் நமது கடகராசி வார பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ஜூன் மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து குரோதி வருடம் ஆனி மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அடுத்த இரண்டாவது மாற்றமாக ஜூன் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து ஆனி மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக ஜூலை மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் வருடங்க புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது கடகராசி நண்பர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய தீவிரமான முயற்சிகள் மற்றும் உங்க செயல்பாடுகளில் கிடைக்கக்கூடிய அந்த மன உறுதி காரணமாக சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கலாம். அந்த மாதிரி குழப்பமான விஷயங்களை நீங்கள் வந்து பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று முதலில் வந்து நல்ல தெளிவான விஷயங்களை செய்து கொண்டு உங்க முயற்சிகளை வந்து நீங்க தளராமல் மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் சின்ன சின்ன குழப்பங்கள் மனதில் இருக்கும்போது உங்கள் காரியங்களில் தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் அந்த குழப்பங்களான சூழ்நிலையில நீங்க கண்டிப்பாக தக்க நபர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லதுங்க. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க குடும்பத்துல இந்த வாரம் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளும் தாராளமாக செய்யலாம். அது சிறப்பான வகையில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி தருங்க. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்க சமாளிக்கிறதுக்கு சாமர்த்தியமான செயல்பாடுகளை மேற்கொள்வீங்க. அதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் படி உங்க காரியங்களை வந்து சிறப்பாக நீங்க முடித்துக்கொள்ள முடியும். பிரச்சனைகளையும் ஈஸியாக உங்களால் சமாளிக்க முடியுங்க. ஆனால் மற்றவங்களை பற்றின கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்க மற்றவங்களை கேலி கிண்டல் பண்றதோ அல்லது மற்றவங்க விஷயங்களை தலையிடுறதோ நீங்க கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று இருந்தால் இந்த வாரத்தில் உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. மற்றவங்களை கேலி கிண்டல் பண்றது மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம மற்றவங்களை பத்தி நீங்க எப்ப பாரு குத்தங்குறை கண்டுபிடிக்கக்கூடிய இந்த போக்கையும் நீங்க தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்துல உங்க அப்பா கூட நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்க செயல்பாடுகளில் நல்ல துரிதமும் நல்ல வேகமும் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க தந்தையோட நல்ல புரிதல் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி உங்க தந்தைக்கு தகுந்த மாதிரி நீங்க வேலைகளை செய்து நல்ல பாராட்டுகளையும் அவருடைய ஆதரவும் நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க.
சமூக நிகழ்வுகள் சிலவற்றில் நீங்கள் கலந்துக்கிட்டு நல்ல மனதளவில் நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. சில பேருக்கு அதிகார பதவியில் இருக்கக்கூடிய நட்புறவுகள் கிடைக்கலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான சூழலை ஏற்படுத்தி தர நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. உணவு பழக்க வழக்கத்தை இந்த வாரம் நீங்கள் கட்டாயமாக மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா கடுமையான சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. கொஞ்சம் நீங்க கவனமாக ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. ஆரம்பத்திலிருந்தே பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பத்தி குடும்பத்தோடு நீங்க டிஸ்கஸ் பண்ணி விவாதம் செய்வது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா வார இறுதியில சில நிதி நெருக்கடிகளால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிவிடும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க உணர்ச்சிவசப்பட்டு முடிவுகள் எடுக்கக்கூடாதுங்க. அதன் காரணமாக எதிர்காலத்தில் சில பிரச்சனைகள் வருங்கிறதுனால முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை நிதானம் தேவை. நல்லா யோசிச்சு நீங்க உணர்ச்சிவசப்படாம பொறுமையாக முடிவெடுப்பது ரொம்ப முக்கியங்க. அவசரம் தேவையில்லை. வியாபார ரீதியாக வியாபாரிகளுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் பணிச்சுமை கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதோட ஏற்கனவே செய்து கொடுத்த பணிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரி செய்து கொண்டு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு உருவாகலாம். அதுக்காக கொஞ்சம் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்க பணியாளர்கள் கூட பழகும்போது நீங்க அன்பாக நடந்து கொள்ள வேண்டுங்க. அப்பதான் நீங்க தொழில் வளர்ச்சியை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் உற்சாகமாக உங்க பணியில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்ல நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகலாம். அதனால பொறுமையாக செயல்படுங்கள். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டாளியுடைய ஆதரவு புதிய தன்னம்பிக்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். கடந்த காலத்தில் நீங்க செய்த முதலீடுகளை வலுப்படுத்துவதற்காக மேலும் உங்களுடைய எதிர்காலத்திற்கான சரியான திட்டங்கள் உருவாக்கவும் நல்ல யுக்திகளை உருவாக்கவும் நீங்கள் அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில முக்கியமான வேலைகள்லாம் செய்து முடிப்பதற்காக நீங்க தகுந்த நபர்களுடைய நிபுணர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அல்லது உங்க அப்பா கிட்ட நீங்க நல்ல ஒரு ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும் நண்பர்களே. அன்பர்களே, நமது கடகம் today rasi பலன் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நமது கடகம் today rasi பலன் சேனலில் வரக்கூடிய ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நமது கடகம் today rasi பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, அதாவது அலுவலக பணியாளர்களுக்கு உங்க பணிகளில் நீங்க கூடுதலாக கவனம் செலுத்தணும். மேலும் நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்போதான் நீங்க வந்து சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். இது தவிர கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்களுடைய பர்சனல் விஷயங்களை நீங்க தலையிடக்கூடாதுங்க. அப்படி நீங்க தலையிடுவதை தவிர்த்து விட்டால்தான் உங்களது அலுவலக பணிகள் சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இது தவிர உங்களோட முதலாளி அல்லது உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில நபர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றகரமான பாதை உருவாக்கி கொள்ள நீங்கள் கூடுதல் ஃபோக்கஸ் தேவை, மேலும் நிதானம் தேவை. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதுவரைக்கும் காதல் வயப்படாத அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது ஏற்கனவே காதல் புரியக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, திடீர்னு ஸ்பெஷலான ஒரு மனம் கவர்ந்த நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அவரை பார்க்கும்போது உங்களுக்கு வேற லெவலில் காதல் உணர்வு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே புதிய காதல் அரும்பக்கூடிய காலகட்டம் இதுங்க. அதனால உங்க ஹார்ட் பீட் வேற லெவலில் இன்க்ரீஸ் ஆகும். மேலும் நீங்க அந்த குறிப்பிட்ட நபர்களை சந்திக்கணுங்கிற ஆர்வத்தை மனதில் எப்பயுமே வைத்துக் கொண்டிருப்பீங்க. அந்த மாதிரி காதல் ஜுரம் பற்றி எறியக்கூடிய புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. நீங்க தனிமையிலேயே இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு ஸ்பெஷலான நல்ல ஒரு காதலர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்க காதலர் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிப்பதற்கு நீங்கள் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடியுங்கள். கரெக்டான புரிதல் கண்டிப்பாக வேண்டுங்க. ஸோ உங்க காதலரை ப்ரொப்போஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்க காதலரை ப்ரொப்போஸ் பண்றதுக்கு முன்னாடி அவரை பற்றி நல்ல ஒரு புரிதல் வேண்டுங்க. அதுக்காக டைம் எடுத்துக்கிறது நல்லது. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் நீண்ட நாட்களாக ஏதாவது தவறான புரிதல் இருந்தது, அதனால சின்ன சின்ன தகராறுகள் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்பொழுது பரஸ்பரமாக நீங்க பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு பிரச்சனைகளை நீங்க தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இதற்காக நீங்க குடும்ப உறுப்பினருடைய ஆதரவையும் கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு உறவை மேம்படுத்தக்கூடிய வகையில நீங்கள் உங்க வாழ்க்கை துணையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்வீங்க. உங்க வாழ்க்கை துணையும் உங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு நல்ல ஒரு புரிதலை மேம்படுத்திக் கொள்வதற்கான சாதகமான சூழல் அமைந்துள்ள ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட்டாலும் சில மங்களகரமான நிகழ்ச்சிகளை நீங்க குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் குறித்த விஷயங்கள்ல நீங்க ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவைங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நீங்க அவசரப்படக்கூடாதுங்க. அவசரப்பட்டு தவறான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால பொறுமையாக நிதானித்து சிந்தித்து முடிவெடுங்க. அப்பதான் பெரிய சிக்கலை நீங்க சிக்காம தப்பிக்க முடியும். இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒருவேளை வெளியூர் போய் நீங்க படிக்கிறீங்க, தங்கி படிக்கிறீங்க அப்படின்னா இந்த வாரம் நீங்க பொறுமையாக இருந்து உங்களது பாடங்களை கூடுதலாக உழைப்பை நீங்க செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்படி செய்தால் மட்டும்தான் வீக்கெண்ட்ல நீங்க சக்சஸை பெற முடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். மற்றபடி கல்வி பணிகளை சிறப்பான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. அதற்கு நீங்கள் பொறுமை மற்றும் கடின உழைப்பை கொள்ள வேண்டும். சிறப்பாக வெற்றிகள் உண்டு. இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, டைம் கிடைக்கும் போதெல்லாம் சூரிய பகவானை வழிபட்டு வாருங்கள். நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். மேலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்கை அம்மனுக்கு செவ்வரளி மாலை சூட்டி வழிபட்டு வருவது சிறப்புங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. மேலும் நமது கடகம் today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் மூலமாக நம்ம தினசரி rasi palangal உங்களை ரீச் ஆகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியங்க. அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்களை தெரியப்படுத்தினால் எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவியாக இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார புதிய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.